அவர்கள் இங்கே வந்து இந்த மண்ணிலே அறிவுசார் நகரம் என்ற ஒரு தேவையில்லாத ஒரு திட்டத்தை கொண்டு வர தமிழக அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த செய்தி கேட்டவுடன் முதல் முதலாக இதை எதிர்த்து ஒரு அறிக்கை விட்டது இந்த அன்புமணி ராமதாஸ் தான். காரணம், திமுகவுடைய பித்தலாட்டம் எனக்கு நன்றாக தெரியும். இவர்கள் உடைய மாடஸ் ஆபரண்டி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இவருடைய திட்டம் என்னவென்றால், ஒரு பகுதியை ஆக்கிரமித்து இந்த பகுதியிலே நாங்கள் திட்டத்தை துணை நகரம் திட்டம், அறிவுசார் திட்டம், சிப்காட் திட்டம் போன்ற திட்டங்களை நாங்கள் இங்கே கொண்டு வருவோம் என்று திட்டமிட்டு அதன் சுற்றி உள்ள நிலத்தை, ஏன் விமான நிலையத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று இது போன்ற திட்டங்களை அறிவித்து, விவசாய நிலத்தில் அறிவித்து, அதை சுற்றி இருக்கிற இடங்கள் எல்லாம் திமுக கம்பெனி, பெரிய பெரிய கம்பெனி, முதலமைச்சருக்கு நெருக்கமானவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த மிக குறைவான விலையிலே வாங்கிய பிறகு இந்த திட்டத்தை அறிவிப்பார்கள். இதுதான் திமுகவுடைய திட்டம். இது கொள்ளைக்கார கும்பல். அது ஒரு பொழுதும் இந்த பகுதியில இந்த அறிவுசார் நகரம் வேண்டாம், வர விட மாட்டோம். இது நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். நான் சொல்றது அறிவுசார் நகரம் இந்த மண்ணிலே வர வேண்டாம், அறிவுசார் நகரம் வர வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. இந்த திட்டத்தை நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்திலே ஆயிரக்கணக்கான தரிசு நிலம் இருக்கிறது, அரசு நிலம் இருக்கிறது, அங்கே கொண்டு வாருங்கள். திருச்சியிலே கொண்டு வாருங்கள், ராமநாதபுரத்திலே கொண்டு வாருங்கள், மதுரையிலே கொண்டு வாருங்கள், வேற பகுதியிலே அரசு நிலத்திலே கொண்டு வாருங்கள். ஆனால் ஆரணி ஆற்று படுகையிலே யாராவது அறிவுசார் நகரம் கொண்டு வருவாங்களா? யார் கொண்டு வருவா? அப்படிப்பட்டவங்க அறிவு இல்லாதவங்க தான் அப்படி கொண்டு வருவாங்க. அறிவு இல்லாதவங்க தான் இது போன்ற அறிவுசார் நகர் விவசாய நிலத்துல, அதுவும் ஆற்றுப்படுகையில முப்போகம் விளைகின்ற இந்த மண்ணை அழித்து இந்த திட்டத்தை கொண்டு வருவார்கள். யாரு? அறிவில்லாதவர்கள். அறிவுள்ளவர்கள் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாத்துவாங்க, பாதுகாப்பாங்க. ஏன்னா இந்த மண்ணு சோறு போடுற மண்ணியா. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு முன்னோடிகளுக்கு சோறு போட்ட மண் இன்று நமக்கு சோறு போடுகின்றது. வருகின்ற ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் சந்ததியினருக்கு சோறு போட வேண்டும். இந்த மண்ணை பாதுகாப்பது நம் கடமை. இந்த மண்ணை அழிச்சிட்டு போயிட்டு நம்ம வருங்கால சந்ததியினர் என்ன சாப்பிடுவாங்க? பேப்பரை சாப்பிடுவாங்களா? புத்தகத்தை சாப்பிடுவாங்களா? சோறியா? இந்த சோறுக்கு நீங்க வேற என்ன பிச்சை எடுக்க போறீங்களா?
அதனால இதையெல்லாம் நிச்சயமாக ஒருபொழுதும் விடமாட்டோம். விவசாயிகள் எங்களுடைய கடவுள், விவசாயிகள் சோறு போடுகின்ற எங்களுடைய கடவுள். விவசாயிகளையும் காப்பாற்றப்பட வேண்டும், விவசாய மண்ணையும் காப்பாற்றப்பட வேண்டும். அதனாலதான் எங்க விவசாய நிலம் இந்த அரசாங்கம் திட்டமிட்டு பிடுங்கி கொண்டிருக்கின்றார்களோ அங்கே முதல் முதலில் போய் அங்கே சென்று குரல் கொடுப்பது மட்டும் கிடையாது, போராடி கொண்டிருப்பது பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள். அது திருவண்ணாமலை மாவட்டம் மேல்மா பகுதி இருந்தாலும் சரி, சிப்காட்டின்னு சொல்லி அங்கே ஏமாற்றி கொண்டிருக்கின்ற பகுதி அது. அங்கே மூவாயிரத்தி இருநூறு ஐநூறு ஏக்கர் முப்போகம் விளைகின்ற பொன்னான மண். ஏன் கடலூர் மாவட்டத்தில் என்எல்சி நிறுவனம் ஒரு மோசமான ஒரு நிறுவனம், மோசடி நிறுவனம், அறுபதாயிரம் ஏக்கர் இதே போன்று முப்போகம் விளைகின்ற மண், அறுபதாயிரம் ஏக்கர் மண்ணை அழிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு லட்சம் ஏக்கர் அழிக்கிறது திட்டமிட்டு இருக்கிறான், துடிச்சிட்டு இருக்கிறான். நான் போய் தனியால அங்க போய் தடுத்து நிறுத்தி இருக்கிறேன், நான் தடுத்து நிறுத்தி இருக்கிறேன். அதனால இதெல்லாம் நிச்சயமா தைரியமா இருங்க. ஏன்னா இங்கெல்லாம் நீ பேசுறப்ப பார்த்தா அங்க உள்ள அவங்க நம்மளுடைய தாய்மார்கள்லாம் பேசுறப்போ நான் எங்க போவேன், என் கட்டை இந்த மண்ணை விட்டு போகாது. ஏன்னா இது உங்களுடைய மண், உங்களுடைய மண்ணு மட்டும் இல்லை, இது உங்களுடைய அடையாளம். இது உங்களுடைய அடையாளம். இப்ப என்னுடைய அடையாளம் எந்த ஊருன்னா நான் கீழ் சிவரின்னு சொல்லுவேன். எங்க தாத்தா, எங்க பாட்டன் பூட்டன், எங்க வாழ்ந்த மண் கீழ் சிவரி. அங்கதான் என் கோயில் இருக்குது, என் குலதெய்வம் இருக்குது, அங்கதான் நான் தீ மிதிப்பேன், என் கிணறு இருக்குது, எங்க குடும்பத்துல சுடுகாடு அங்கெல்லாம் அதான் அப்படிதான், அதான் என் அடையாளம். இது உங்களுடைய அடையாளம். உங்க அடையாளத்தை விட்டு நீங்க எங்க போக போறீங்க, எங்க போவீங்க? சொன்னாங்கல்ல, எங்களுக்கு என்ன பேகை மாட்டிட்டு நான் அதுல இண்டஸ்ட்ரியில போய் ஃபேக்டரியில போய் வேலை செய்ய முடியுமா? முடியாது. இங்க போறது ஒரு கோடி ரெண்டு கோடின்னு போயிட்டு இருக்குது. உங்க கொடுக்கறது வந்து பத்து லட்சம் பாஞ்சு லட்சம். ஏன்னா இங்க சுத்தி வாங்குற வாங்கிட்டாங்க. வில்சன் அவர்கள் சொன்னது போன்று சுத்தி இந்த G square, M square, I square, J square எல்லாம் எம் ஸ்கொயர்ல இருந்து எல்லாம் வாங்கிட்டாங்க. யாரு கம்பெனி? எங்க திமுக கம்பெனி வாங்கிட்டாங்கன்னா இதுல யாருக்கு இப்ப யா யார் யா அவனு கேட்ட அறிவுசார் நகர் கேட்டாங்க, யார் இங்க வரப்போறா முதல்ல? யாராவது அமெரிக்காவில இவங்களுக்கு தெரிஞ்ச அது இவங்க யூனிவர்சிட்டியோட இருக்கும், அது இவங்க பினாமியா இருக்கும். இதானே பண்ணுவாங்க. எப்படி ஏமாத்தணும், எப்படி திருட்டுத்தனம் பண்ண திமுக காரங்க பிஹெச்டி வாங்கியிருக்கிறாங்க. அதுல இவங்களே அமெரிக்கால கம்பெனி ஆரம்பிச்சு அந்த கம்பெனியில இவங்களுக்கு இங்க வந்து நிலத்தை கொடுத்து அதுக்கு எதுக்கு அவனுக்கு ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர்? அமெரிக்காவில ஒரு யூனிவர்சிட்டி தொடங்கணும்னா அவங்க எவ்வளவு தெரியுமா அவங்க நிலத்துல தொடங்குறாங்க? அஞ்சு ஏக்கர், அவ்வளவுதான் அந்த யூனிவர்சிட்டி. சில பெரிய பெரிய யூனிவர்சிட்டி வந்து ஐநூறு ஏக்கர், இரநூறு ஏக்கர், முந்நூறு ஏக்கர், நூறு ஏக்கர்ல அது பழைய காலத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்குனது. இப்ப பத்து ஏக்கர் அஞ்சு ஏக்கர்ல தொடங்குறாங்க. சரி, அவங்க வந்து இங்க தொடங்கணும்னு என்ன அவசியம் அங்க?
இவங்க என்ன தெரியுமா திட்டமா, ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல திட்டமிட்டு அந்த கல்வி நிறுவனம் தொடங்குறதுக்கு வெறும் இருநூறு முந்நூறு ஏக்கர் அவ்வளவுதான். மீதி வந்து இவங்க பிளாட் போட்டு வித்துடுவாங்க. பிளாட்னா என்ன, அது நீங்க அப்படியே இந்த கல்லுலாம் போடுறது இல்லை, அது வேற விதமா அவங்களுக்கு வித்துவாங்க, இவங்களுக்கு வித்துவாங்க, காசு கமிஷன் வந்துடும், முடிச்சு போச்சு, அவ்வளவுதான். திட்டமும் வராது, ஒண்ணும் வராது. அதனால இவங்களை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறேன் நான். தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க. இன்னும் ஒரு ஆறு மாசம் பொறுத்துக்குங்க. என்ன புரியுதா? ஆறு மாசம் இவங்க வீட்டுக்கு போக போறாங்க திமுக காரங்க. ஆறு மாசத்துல இவங்க திமுக ஆறு மாசத்துல வீட்டுக்கு போக போறாங்க. அதனால நீங்க தைரியமா இறங்குங்க. எனக்கு முன்பு பேசுனாங்க பாரு, அவங்க பேர் தெரியல எனக்கு, சொன்னாங்க பாரு, இது ஏன் ஏன் மண்ணு போகுது, உன் மண்ணு போலலாம் இல்லை, எல்லாரும் வாங்க, எல்லாரும் தெருவுல வாங்க, எல்லாம் இந்த மண்ணையும் நம்பிதான் நீங்க இருக்கிறீங்க. ஏன்னா நான் சொல்றது உங்களுக்கு மண் இருக்குதோ இல்லையோ, உங்களுடைய அடையாளம் இது, உங்களுடைய அடையாளம், உங்கள் பிள்ளைகளுடைய அடையாளம், உங்கள் பேர பிள்ளைகளுடைய அதே அடையாளம் இது. இந்த அடையாளத்தை அழிச்சிட்டு நீங்க எங்க நீங்க இப்ப வாழ போறீங்க நீங்க? அதனால இதுக்கு நீங்க தைரியமா இருங்க. ஒரு பொழுதும் வராது, நடக்காது, நடக்காம பாத்துக்குப்போம். ஏன்னா இப்ப முதல் முதல் நான் அறிக்கை விட்டதுக்கு பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி மூணு ஏக்கர்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் பிரகாஷ் நம்ம மாவட்ட செயலாளர் வச்சு நாங்க கலெக்டர்கிட்ட பேச சொன்னேன். டிட்கோல அங்க போய் சென்னையில போய் அதிகாரிகிட்ட பேசினாரு. நானும் போன்ல பேசினேன். நான் சொன்னேன் வேண்டவே வேண்டாம். அப்புறம் என்ன சொன்னாங்க, சரி அவ்வளோ நாங்க எடுக்க மாட்டோம், ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஏக்கருக்கு பதிலா நாங்க எட்நூத்தி எழுபது ஏக்கர் எடுப்போம் அப்படின்னு இன்னும் நானூறு ஏக்கர் குறைச்சாங்க. நான் சொன்னேன் நானூறு ஏக்கர் இல்ல, ஒரு ஏக்கர் கூட நான் விட மாட்டேன், ஒரு ஏக்கர் கூட விட மாட்டேன். ஏன்னா இந்த மண்ணு நமக்கு கிடைக்காதியா, கிடைக்காது. தமிழ்நாட்டுல இந்த திமுக என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ ஆட்சிக்கு வந்ததோ அன்னையிலிருந்து தமிழ்நாட்டுல நாற்பது லட்சம் விவசாய ஏக்கர், நாற்பது லட்சம் ஏக்கர் விவசாய மண் அழிக்கப்பட்டிருக்கிறது. நாற்பது லட்சம் ஏக்கர் விவசாய மண் அழிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம சந்ததியினர்கள் நம்ம அதை பத்தி நம்ம நினைப்போமா, நினைக்கிறோமா? அவங்க என்னையா சாப்பிடுவாங்க? நம்ம பேர கொள்ளு பேர பேர பசங்க பேத்திங்க எல்லாமே வருங்கால சந்ததி என்ன சாப்பிடுவாங்க? அதனால இதையெல்லாம் நாம் சிந்திக்கணும், சிந்திக்க வேண்டும். அதற்கு வாருங்கள், நாம் எல்லோரும் ஒன்றாக இணைவோம். கட்சி, ஜாதி, மதம், இனம், மொழி எதுவும் பார்க்க வேண்டாம். இது மண்ணு, இந்த மண்ணு எல்லாருக்கும் சோறு போடுற மண்ணு. இந்த மண்ணு ஜாதி மதம் பார்க்காது, எல்லாருக்கும் சோறு போடுற மண்ணு. இந்த மண்ணை காப்பாற்றுவது இது நம்முடைய கடமை, என்னுடைய கடமையா நான் பார்த்து அதுக்காக தான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். என்னானாலும் நான் தயாரா இருக்கிறேன். எத்தனை வஜ்ரா வந்தாலும் சரி, எத்தனை வஜ்ரா வேன் வந்தாலும், எத்தனை காவல்துறை, எத்தனை ராணுவம் வந்தாலும் சரி, இந்த மண்ணை காப்பாற்றுவதற்கு நாங்கள் இருக்கின்றோம். என் தம்பிகள், என் தங்கைகள் எல்லாம் தைரியமாக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீங்க எல்லாம் ஒற்றுமையாக இருங்கள், ஒற்றுமையாக இருங்கள். நிச்சயமாக இந்த மண் காப்பாற்றப்படும், காப்பாற்றப்படும். அதை நாங்கள் நிச்சயமாக விடமாட்டோம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் உறுதியளிக்கின்றோம். இந்த தமிழக அரசே, உடனடியாக இங்கே இந்த பகுதியிலே நீங்கள் திட்டமிட்டிருக்கின்ற இந்த அறிவுசார் நகர் திட்டத்தை ரத்து செய்யுங்கள். இங்கே ரத்து செய்யுங்கள். இந்த திட்டத்தை வேறு எங்கேயாவது எடுத்து போங்கள். வேற பகுதி தரிசு நிலம், உங்கள் அரசு நிலம் இருக்கிறது, அந்த அரசு நிலத்தை நீங்க கொண்டு வாங்க. இந்த மண் போகம் அளிக்கின்ற அந்த மண்ணை அழிக்க நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமல்ல, துணை குளிக்கின்ற நம்முடைய அத்துணை கட்சிகளும் அத்துணை இயக்கங்களும் சேர்ந்து இந்த திட்டத்தை நாங்கள் எதிர்ப்போம். இந்த மண்ணை நாங்கள் காப்பாற்றுவோம், மக்களை காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம் உறுதியோடு இந்த காப்பாற்றுவோம் என்று உறுதியோடு சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்முடைய மாவட்ட செயலாளர் பிரகாஷ் அவர்கள் மற்றும் அனைத்து நிலை நிர்வாகிகள், ரமேஷ், ஜெயபால், ஒன்றிய செயலர் ஜெயபால், அப்புறம் போட்டுக்கலாம், அப்புறம் போட்டுக்கலாம்.
ஏரிகள் பாதுகாப்பு.
எல்லாத்துக்கும் மற்றும் ஏரிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் இயக்கங்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.